இந்த விஷயம் தெரிஞ்சா காலியான பேஸ்ட்டை தூக்கி தூர போட மாட்டேங்க. யூஸ் பண்ணிட்டு காலியானதுமே பேஸ்ட் கவரை தூக்கி தூர போட்டுருவோம். காலியான பேஸ்ட் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். ஒரு பவுல் எடுத்திருக்கிறேன். இந்த காலியான பேஸ்ட் கவர் எல்லாம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கட் பண்ணி சேர்த்த டியூப்ல முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்து கையெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். பத்து நிமிஷம் ஊறுனதும் கையை வச்சு நல்லா கசக்கி எடுத்துக்கலாம். நல்லா ஊறி போய் இருக்கும். பாருங்க எவ்வளோ பேஸ்ட் தண்ணி கிடைச்சிருக்குதுன்னு. இதை வச்சு நம்ம நிறைய கிளீன் டிப்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட வேற எந்த ஒரு பொருளும் சேர்க்கல. இப்போ கிச்சன் சிங்கை க்ளீன் பண்ணி காட்டுறேன். ஃபர்ஸ்ட் இதை நல்லா தெளிச்சு விட்டுட்டு ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சிட்டு கழுவி எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு புதுசு போல மாறிடும். பாத்ரூம்ல இருக்கிற விடாப்பிடியான உப்பு கரையை போக்குறதுக்கும் இந்த பேஸ்ட் தண்ணி ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். பாத்ரூம்ல இந்த பேஸ்ட் தண்ணியை நல்லா தெளிச்சு விட்டுட்டு ஸ்க்ரப்பர் இல்லைன்னா ஈக்கம் தொடப்பம் வச்சு க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா பாத்ரூம் நல்லா பளிச்சு பளிச்சுன்னு மாறிடும். பேஸ்ட்ல இருந்தே நல்ல நுர வரும். நமக்கு தேய்க்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பேஸ்ட் நம்ம பல்ல மட்டும்தான் பளிச்சுன்னு க்ளீன் பண்ணணும்னு இல்லை, இந்த மாதிரி க்ளீனிங்க்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எவ்வளோ விடாபிடியான கரை இருந்தாலுமே பேஸ்ட்டை நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும். இப்போ பாருங்க பாத்ரூம் நல்லா பள பளன்னு மின்னுது. இதோட ஃபுல் வீடியோ சேனல்ல இருக்கு, விசிட் பண்ணி பாருங்க.